ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, actor Irfan மகாநதியில் இருக்காங்களா அப்படின்ற கொஸ்டினுக்கு ஆன்சர் கிடைச்சிச்சு. எஸ், அவங்க வந்து சீரியல் ஆக்ட் பண்ணலை, இது வந்து வேற ஒரு மீட் தான். அண்ட் அதே மாதிரி அந்த கமெண்ட்ல தான் பார்த்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, இது விஜயோடைய கார் மாதிரி இல்லைன்னு. எஸ், ரெட் கலரை பார்த்ததுமே நமக்கு வந்து அந்த கார்னு தோணுச்சு. Because maximum of the Global Villager சீரியல்ஸ்ல அந்த கார் யூஸ் பண்றாங்க இல்லையா? ஸோ அதனால தான் அந்த ஒரு கன்ஃபியூஷன். அதை தவிர்த்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் நான் லாஸ்ட் வீடியோலே, அவர் வந்து நியூ என்ட்ரியா இருக்கலாம், அதர்வைஸ் சும்மா கூட வெயிட் பண்ணிருக்கலாம்னு சொல்லி. பட் அவர்கிட்டயே கேட்டு கிளாரிஃபை பண்ணிட்டேன், அவர் வந்து நியூ என்ட்ரி மகாநதியில கொடுக்கல. ஸோ யாருமே வந்து நம்ம அதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். Because நம்ம இபி வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அதாவது குளோபல் வில்லேஜர்ஸோடைய ஆல்மோஸ்ட் எல்லா சீரியலுமே அவங்களுமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய சீரியல்ஸுடைய அப்டேட்டுமே அவங்க ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்ட் டைம்ஸ் ஐயனார் துணையில இருந்து கூட நிறைய அப்டேட் ஷேர் பண்றாங்க. ஈவன் ரெட் கலர் கார் அதுலயுமே வருது. பட் அந்த கார் இந்த கார் இல்லைன்றது மட்டும் எனக்கு இப்போ கிளியரா தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி அப்கமிங்ல இர்ஃபான் இல்லை, அந்த விஷயமும் வந்து இப்போ கிளாரிஃபை ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம், இன்னைக்கு மகாநதி ஷூட்டிங்கே இல்லை அப்படின்ற விஷயமும் இது மூலமா எனக்கு தெரிய வந்திருக்கு. எஸ், லாஸ்ட் 2 டேஸாவே எம்என் ஷூட்டிங் இல்லை போல. நாளைக்கு தான் வந்து மகாநதி ஷூட்டிங் ஒன்ஸ் அகைன் வந்து ரீஸ்டார்ட் ஆக இருக்கு. என்னடா இது, ஒரு ஷெடியூல்ல எப்பவுமே ரெகுலரா போகுமே, இந்த ஷெடியூல்ல இவ்வளோ நாளா போச்சு, பட் நடுவில் சடனா வந்து ஒரு 3 நாள் ஷூட்டிங்கே ஸ்டாப் பண்ணிருக்காங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேபி அந்த ஃபங்க்ஷன் ஷூட்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே காஸ்டியூம்லேயே ரொம்ப நாளைக்கு வந்து எபிசோட் வந்து நமக்கு டெலிகாஸ்ட் ஆகும். அந்த மாதிரி ரொம்ப நாளைக்கு எடுத்துட்டாங்க போல. இன்னும் 3 டேஸ் இருக்கு இல்லையா, சாரி 4 டேஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து ரிமைனிங் ஷூட் எல்லாமே எடுப்பாங்க போல. இந்த நாளைக்கு நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து அப்டேட்ஸ் கிடைக்கும். அண்ட் இர்ஃபான் மகாநதியில கிடையாது. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.